ஒரு சீரியல் நடிகையே இந்தியன் டூ திரைப்படத்தை பார்த்துட்டு கடுப்பாக இருக்காங்க அப்படின்னா படம் வந்து சீரியலை விட கேவலமாக இருக்கா அப்படின்னு நெட்டிசன்கள்லாம் கேள்வி எழுப்பிட்டுருக்காங்க. சமீபத்தில் நம்ம ulaganayagan Kamalhassan அவர்களுடைய நடிப்பில், நம்ம சங்கர் அவர்களுடைய டைரக்ஷனில், லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் இந்தியன் டூ திரைப்படம் வந்து திரைக்கு வந்தது. எதிர்பார்ப்பு பெருசாக இல்லை அப்படின்னாலும் இந்த படம் வந்து பட்ஜெட் அதிகம் அப்படிங்கிறதுனால வசூல் வந்து எப்படியாவது எடுக்கணும் அப்படின்னு தான் முயற்சி பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் வசூலையும் எடுக்க முடியாமல் ரொம்பவே திணறிட்டு இருக்காங்க. ஏன்னா படத்துக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நெகட்டிவான விமர்சனங்கள் தான் இதுவரையும் வந்துகிட்டே இருக்குது. கமலையாவுக்கு பெரிதளவில் ரசிகர்கள் இருந்தாலும் அதை வச்சு சமாளிச்சிடலாம். ஆனால் அவருடைய ரசிகர்களின் எண்ணிக்கை அப்படிங்கிறது ரொம்பவே குறைவானது அப்படிங்கிறதுனால அதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ படம் நல்லா இருந்தால் மட்டும்தான் கமல்ஹாசன் அவர்களுடைய படம் வசூல் பண்ணும். ஏன்னா ரசிகர்களை வச்சு வசூல் பண்ணுறதெல்லாம் அவருக்கு சாத்தியமே கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்தியன் டூ திரைப்படத்துக்கு வந்து நிறைய நெகட்டிவான விமர்சனங்கள் தான் வந்துட்டு இருந்தது. இப்போது சீரியல் நடிகை ரச்சிதா மகாலட்சுமி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதுக்கு இந்தியன் படத்தையே ரீ ரிலீஸ் பண்ணி இருந்திருக்கலாம், ஹைலி டிசப்பாயிண்டட். இந்தியன் டூ திரைப்படத்தை பார்த்துட்டு ரச்சிதா மகாலட்சுமி புலம்பல் அப்படின்னு செய்திகள்லாம் வெளியாகிட்டுருக்கு. ஸோ ஒரு சீரியல் நடிகைக்கே படம் வந்து இந்த அளவுக்கு பிடிக்கல, மோசமாக இருக்குது அப்படின்னா அப்போது சீரியலை விட படம் மோசமாக இருக்கா அப்படின்னு தான் இப்போது எல்லாரும் கேள்வி எழுப்பிட்டுருக்காங்க. சரி, படம் பார்த்தவங்க எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.